பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமாலியலா அஅபுதுல்லதி ஃபதரணி வ இலைஹி துர்ஜஊன். அத்தஹிது மின் தூனிஹி ஆலிகத்தன் ஈ யுர்தினிர் ரஹ்மானு பிதுர்ரில் லா துக்னி அன்னி ஷஃபாஅத்துஹும் ஷைஅவ் வலா யுன்கிதூன். வமாலியலா அஅபுதுல்லதி ஃபதரணி வ இலைஹி துர்ஜஊன். இந்த வார்த்தையை சொல்லக்கூடியவர் யாருமா? ஏமா அந்தாக்கியாங்கிற ஊருக்கு அல்லாஹ் ஒரு ரசூலை அனுப்பி வைத்தான். அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். இரண்டாவது ஒரு ரசூலையும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான், அவர்களையும் ஏற்க மறுத்தார்கள்.
மூணாவது ஒரு
மூன்றாவது ரசூலையும் அனுப்பும் பொழுது அந்த ஊர் மக்கள் என்ன சொன்னாங்க? உங்க பிரச்சாரத்தை இதோட ஓச்சிருங்க, ஆ மழை பெய்யல, எனக்கு துர்க்குறி ஏற்பட்டுட்டு, நீங்க பிரச்சாரம் செய்தால் உங்களை கல்லால் எறிந்து நாங்கள் சாகடிப்போம் அப்படின்னு என்ன செஞ்சாங்க?
வந்ததுனாலதான் மழை பெய்யல. அந்த பறவைலாம்
மிரட்டுனாங்க. அப்பதான் அந்தாக்கியாங்கிற ஊர்ல வாழக்கூடிய ஒரு நல்லடியார், ஹபீபுன் நஜ்ஜார் அவர் பேரு. அவர் என்ன செய்தாருமா, தெரு அந்த ஊரினுடைய கடைசி பகுதியிலிருந்து ஓடி வாரார். எஸ் ஆன் வருதுலம்மா, எஸ் ஆனால என்ன அர்த்தம்? வேகமாக ஓடி வந்தார். வந்து என்ன சொன்னாரு? ஆ அப்ப அவர் ஓடி வந்து என்ன சொன்னாரு? எப்பா இவங்க நல்லடியார்கள், கூலிலாம் கேட்கல, உங்கள்ட்ட சம்பளம் கேட்கல, சாப்பாடு கேட்கல, அவங்க வந்து உங்களை நேர்வழி காட்டுவதற்காக வந்தவர்கள், அவர்களை போய் நீங்க துரத்துறீங்களேன்ற உடனே டக்குன்னு அவங்க மூணு பேரும் உள்ள கோபம் வந்து இவர் மேல திரும்பிருச்சு. யார் மேல? இந்த ஹபீபு நஜ்ஜார் மேல என்ன செஞ்சிருச்சு? திரும்பிருச்சு. இப்ப அவர் என்ன சொல்றாரு பாருங்க, வமாலியலா வமாலிய லா அஅபுதுல்லதி ஃபதரணி, என்னை படைத்தானே அந்த ஒருவனை நான் வணங்காமல் இருப்பதற்கு எப்படி முடியும்? என்னை அவன்தான் படைத்தான், எனக்கு தேவையான வாழ்வாதாரங்களை அவன்தான் தந்து கொண்டிருக்கிறான், எனக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான், நான் அவனத்தை என்ன செய்வேன்? வணங்குவேன். ஏன்னா நான் இறந்த பின்னால இலைகி துர்ஜாஊன், அந்த அல்லாவின் பக்கமே நீங்கள் திரும்பவும் கொண்டு வரப்படுவீர்கள். எனவே அந்த அல்லாவைத்தான் நான் என்ன செய்வேன்? வணங்குவேன். அத்தகிது, நான் ஏற்படுத்தி கொள்வேனா? இத்தகத, இத்தகதனா ஏற்படுத்தி கொண்டான். இத்தகத எத்தகிது எத்தகிதான் எத்தகிதோன்னு அத்தகிது. அதுக்கு முன்னால் உள்ள அம்சா வந்து கேள்விக்குறி, கேள்விக்குள்ளது. அத்தகிது நான் ஏற்படுத்தி கொள்வேனா? மின் தூணிகி அல்லாவை தவிர அல்லது அல்லாவை அன்றி, ஆலிகத்தன், இலாகுடைய பன்மைதான் ஆலிகத். இலாகு அப்படின்னா கடவுள்.
லா இலாஹ, அந்த இலாகுங்கிறது ஒருமை, அந்த ஒருமையுடைய பன்மை தான் என்னதுமா? ஆலிகத். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னா, லவ்கான ஃபீஹிமா ஆலிகத்துன் இல்லல்லாஹு லஃபஸதத்தா. இந்த உலகத்திலே அல்லாஹ்வை அன்றி வேறு கடவுள்கள் இருப்பார்களேயானால், பல கடவுள்கள் உலகத்துல இருக்கான்னு வச்சுக்கிருவோம், லஃபஸதத்தா, இந்த வானமும் பூமியும் என்றோ அழிந்து நாசமாக போயிருக்கும். ஒரு அல்லாஹ் மலையை இறக்கணும்பா, இன்னொரு அல்லாஹ் வேணாம்பா. ஏமா ஒரு பஸ்ஸுக்கு ரெண்டு டிரைவர் தான் உருப்படுமா? ஆ ஒன்றும் போகவே செய்யாது பஸ். போனாலும் எங்கேயாச்சும் முட்டி மோதி போய் போ சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துருவோம். அத்தஹிது மின் தூனிஹி ஆலிகத்தன், அல்லாவை அன்றி மற்ற கடவுள்களை நான் ஏற்படுத்திக் கொள்வேனா? ஈ யுரிதினிர் ரஹ்மானு அராத யுரீது, அல்லாஹு நாடினால், பிதுர்ரின், துர்ரு அப்படின்னா தீங்கு அப்படின்னு அர்த்தம், கெடுதி. அல்லாஹு எனக்கு ஒரு தீங்கை நாடினால், யுருதினீன் இருக்குமா? யுருதினீன் இருக்கும். முத்தக்கலியுடைய யாவை போக்கப்பட்டிருக்குது. அல்லாஹு எனக்கு ஒரு தீங்கு செய்ய நாடினால், லா துகுனி அன்னி ஷஃபாஅத்துகும், இந்த ஹும்முடைய அமீர் வந்து ஆலிகத்தை பார்த்து மீட்டிக்கணும். அல்லாஹ் அல்லாத மற்ற கடவுள்கள் கடவுள்களின் சிபாரிசு ஷைஅன் எனக்கு எந்த பயனையும் அளிக்காது. அல்லாவை அன்றி வேறு கடவுள்கள் கிடையாது. அப்படி நீங்க ஏற்படுத்தி கொண்டால் அல்லாஹ் எனக்கு என்ன தீங்கு செஞ்சாலோ அந்த தீங்கை அந்த கடவுள்களால் என்ன செய்ய முடியாது, நீக்கி வைக்க முடியாது. நமக்கு யாரு தீங்கு செய்யறானோ அவன்தான் அந்த தீங்கை என்ன செய்யணும், நீக்கி வைக்க வேண்டும். நமக்கு யாரு நோயை தருகின்றானோ அவன்தான் நோய்க்கு என்ன செய்வான், நிவாரணத்தை கொடுப்பான். வைதா மரில் து ஃபஹுவ யஷ்பீன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய வார்த்தை குர்ஆன்ல பதிவாகிறது. நான் எனக்கு நோய் வந்து விட்டால் அவன்தான் எனக்கு நிவாரணம் அளிப்பான். அப்ப அல்லாவை தவிர்த்து வேறு யாரும் நமக்கு எந்த பரிந்துரையும் செய்ய முடியாது. வலா யுன்கிதூன், அன்கத அப்படின்ற பாதுகாத்தான், காப்பாற்றினான். அன்கத யுன்கிது யுன்கிதானி யுன்கிதூன. அப்ப அதுல ஒரு முத்தக்கலிமுடைய யாவை சேர்த்து யுன்கிதூனி, என்னை அவர்கள் காப்பாற்றவும் மாட்டார்கள்.
அல்லாஹ்வை தவிர வேறு யாரை அழைத்தாலும் நம்முடைய துக்கத்திலிருந்து இன்பத்தின் பக்கம் கொண்டு வரக்கூடியவர்கள் யாருக்கும் அந்த சக்தி கிடையாது. அல்லாஹ்வை மட்டும்தான் நம்ம என்ன செய்யணுமா, துன்பத்துல அழைக்க வேண்டும். துன்பமா இருக்கட்டும் இன்பமா இருக்கட்டும் எல்லா நேரங்களையும் நம்ம எப்படி செய்யணும், அல்லாஹ்வை அல்லாஹ் என்று அழைக்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் நமக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்க முடியாது, துன்பத்திலிருந்து நம்மை காப்பாற்றவும் முடியாது. இப்ப இந்த ஹபீபுன் நஜ்ஜார் சொல்றாரு, இன்னி நிச்சயமாக நான், இதன் அப்போது, அப்போதுனா எப்போது, அல்லாவை தவிர மற்ற கடவுள்களை நான் ஆக்கி கொண்டால், அல்லாவும் கடவுள்தான், மற்ற தெய்வங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு நாம மற்ற தெய்வங்களை நான் கடவுளாக நான் ஆக்கி கொண்டால் லஃபீ தலாலிம் முபீன், நான் வழிகேட்டில் பகிரங்கமாக நான் ஆகிவிடுவேன், அல்லது பகிரங்கமான வழிகேட்டில் நான் ஆகிவிடுவேன். ஏக இறைவனை நம்பினால்தான் நேரான பாதை. ஏக இறைவனோடு மற்ற தெய்வங்களும் இருக்கிறார்கள் என்று நான் பல தெய்வ வழிபாட்டை அமைத்துக் கொண்டால் நான் எங்க போய் விழுந்துருவேன்? பகிரங்கமான வழிகேட்டில் விழுந்து விடுவேன் அப்படின்னு ஹபீபுன் நஜ்ஜார் அந்த மக்களை பார்த்து சொல்றார். அந்த அந்தாக்கியா மக்களை பார்த்து, இன்னி நிச்சயமாக நான், ஆமன்து நான் நம்பிவிட்டேன், பி ரப்பிக்கும் உங்களை படைத்த இறைவனை நான் நம்பிவிட்டேன். உங்களையும் என்னையும் படைத்தவன் யார்தான்? அல்லாஹுதான். அந்த அல்லாவை நான் நம்பிவிட்டேன். ஃபஸ்மஊனி நான் கூறுவதை செவிசாய்த்து கேளுங்கள். ஃபஸ்மஊன், இஸ்மஊன் இருக்கும் அசல்ல, இஸ்மா இஸ்மா இஸ்மஊ. நீங்கள் இஸ்மஊனீனா நம்ம அர்த்தம், நான் கூறுவதை நீங்கள் செவிமடுங்கள், செவிமடுத்து கேளுங்கள் என்று அவர் சொன்னார். இப்படி சொன்ன உடனே அந்த மூன்று நபிமார்கள் மீது உள்ள கோபம் இப்ப யார் மேல திரும்பிருச்சு? திரும்பி கொலை செஞ்சிட்டாங்க. யார? ஹபீபு நஜார கொலை செஞ்சிட்டாங்க. இப்ப அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? ஹபீபு நஜாரை பார்த்து, கீழே ஹபீபுன் நஜாருக்கு சொல்லப்பட்டது, உதுகுலில் ஜன்னா, எங்க போயிருங்க நீங்க? சொர்க்கத்தில் நுழையுங்கள். எப்ப அப்ப கபருடைய வாழ்க்கை கிடையாதா? ஏவா கபூர்ல இருந்து நீங்க நிம்மதியா வாழுங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கணும். அவர் கொலை செய்யப்பட்ட உடனேயே அல்லாஹ் அவரை பார்த்து என்ன சொல்றாமா? உதுகுலில் ஜன்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, சில பேருக்கு வந்து கபருடைய வாழ்க்கை கிடையாதுமா. யாருக்கு கிடையாது அப்படின்னா அல்லாஹ்வுடைய பாதையில கொலை செய்யப்படுறாங்கல்லம்மா. இப்ப ஹபீபு நஜார் சொத்து பிரச்சனையா கொலை செய்யப்பட்டாரு. ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்தாரு, நபிமார்களுக்கு ஆதரவா பேசினாரு, ஈமானை ஏற்றுக்கொள்ளுங்கள் சொன்னாரு. அதனால அவர் என்ன செய்யறாங்க? கொலை செய்யறாங்க. அப்ப தீனுக்காக வேண்டி யார் கொலை கொல்லப்படுகிறார்களோ, அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான் என்னம்மா, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னா, வலா தகூலு லிமை யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தன், அல்லாஹ்வின் பாதையில் எவர்கள் கொல்லப்பட்டார்களோ அவர்கள் இறந்தவர்கள் என்று நீங்கள் சொல்லாதீர்கள். அப்ப அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டாலும் கூட அவங்க துன்யால வாழல, ஆனா சொர்க்கத்துல என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்விடத்தில் அவர்கள் ரிஸ்கை கொடுக்கப்படுகிறார்கள். இப்ப நம்ம எல்லாம் இறந்தோம் அப்படின்னா நமக்கு கபருடைய வாழ்க்கை. நாம நல்லவங்களா இருந்தா அல்லாஹ் என்ன சொல்லுவான் தெரியுமா? நம் க நௌமத்தில் அரூஸ், புதுமண தம்பதிகள் தூங்குவதை போன்று நீ தூங்குன்னு அல்லாஹ் சொல்லிடுவான். நாம தூங்கிக்கிட்டே இருப்போம். அந்த தூக்கத்திலே எல்லா வகையான இன்பங்களையும் அல்லாஹ் நம்மளுக்கு என்ன செய்வான்? தந்துகிட்டே இருப்பான். ஆனால் கெட்டவர்களாக இருந்தால் அவங்க வந்து தூங்கவே முடியாது. அவங்களுக்கு என்ன செய்வான் அல்லாஹ்? எல்லா வகையான வேதனைகளையும் கொடுத்து கொண்டே இருப்பான். ஹதீசுகள் என்ன செய்யுதுமா வருது. அவங்க போடுகின்ற சப்தத்தை மனிதன் ஜின் அல்லாத மற்ற எல்லா ஜீவராசிகளும் காது கொடுத்து கேட்கும். இப்ப கபர்ல நடக்கக்கூடிய வேதனையை நானும் நீங்களும் கேட்டீங்க அப்படின்னா நாம என்ன செய்வோம்? உயில் எழுதி வச்சிருவோம். நான் இறந்த உடனே கபர்ல அடக்காதீங்க அப்படின்னு உயில் எழுதி வச்சிருவோம். அதனால ரசூலா என்ன செய்யறாங்கன்னா, என் சமுதாயத்திற்கு அதை கேட்கும்படி நான் துவா செய்யவில்லை அப்படின்னு ஒரு ஹதீஸ்ல என்ன செய்யறாங்க சொல்றாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய பாதையில யார் கொல்லப்படுகிறார்களோ அவங்கள வந்து குளிப்பாட்டுவது கூடாது. எந்த இரத்த கரையோடு அவங்க இறந்தாங்களோ அதே இரத்த கரையோடு அவங்கள அடக்கம் செய்யணும். அதே ஆடையோடு குளிப்பாட்டக்கூடாது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஜனாசா தொழுகை கிடையாது. ஏன்னா அவங்க ரத்தம் கீழே விழுந்தவொடனே அல்லாஹ் அவங்க பாவத்தை எல்லாம் என்ன செஞ்சிருவான்? மன்னிச்சிருந்தான். இப்ப நம்மளுக்கு ஏன் ஜனாசா தொழுகை நடத்துறாங்க? நாம பாவிகள். அப்ப நம்முடைய பாவத்திற்காக வேண்டி அல்லாஹு மக்ஃபிர் லஹு வரஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு ஒரு பெரிய துவாவே இருக்குதுமா. அப்ப அந்த துவாவை ஓதுறாங்க நம்மளுக்காக வேண்டி. இந்த துவா யாருக்கு தேவையில்லை?
அந்த
ஷஹீதுகளுக்கு தேவையில்லை. ஏன்னா அவங்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நினைச்சிருந்தான்.
அல்லாஹ் வந்து மன்னிச்சிடறான்.
ஆனாலும் அவர்கள் கடன் வாங்கி கொடுக்கவில்லை என்றால் அதை மட்டும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்.
கடன்
அப்ப அவங்க கடன் வாங்கியிருந்தா அவங்க பிள்ளைங்க என்ன செய்யணும்? கடனை திருப்பி கொடுக்கணும். உரியவர்கள்ட்ட என்ன செய்யணும்?
ஒப்படைக்க
திருப்பி ஒப்படைக்கணும்.
சரி, இவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வானா, கபூர்ல வச்ச உடனே நேரடியா அவங்களுடைய ரூஹு வந்து சொர்க்கத்துக்கு போயிடும். அப்பதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துல எங்க இருப்பாங்க? சொத்துக்கு சொர்க்கத்துக்கு போயிருவாங்கன்னா என்ன அர்த்தம்? சொர்க்கத்துல எங்க இருப்பான்னு கேட்கும்போதுதான் அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சொர்க்கத்துல வந்து பசுமையான பறவைகள் பறந்துகிட்டு இருக்கும், பச்சை நிறத்து பறவைகள். அந்த பறவைகளின் ரூகுகளாக இந்த ஷஹீதுடைய ரூகு தான் என்ன செய்யும், இருக்கும். அப்ப பறவை ஆஹ் பறவையாக பறந்து கொண்டே இருப்பார்கள். வெளித்தோற்றத்துல பறவையா இருக்கும். அந்த பறவைக்குள்ளால உயிர் யார் உயிர்? இந்த ஷஹீதுடைய உயிர். இந்த பறவைகள் என்ன செய்யலாம், சொர்க்கத்தினுடைய மரங்கள்ல போய் உட்காரும், அந்த பழங்களை பறிச்சு சாப்பிடும்.
என்ன செய்யணும்?
ஆமா, தங்க கூண்டுகள் அங்கே தொங்க விடப்பட்டிருக்கும். அந்த கூடுகள்ல போய் தங்கிக்கிருவாங்க. அவ்வளவுதான். இதுதான் ஷஹீதனுடைய மர்த்தபா. அப்ப அல்லாஹ் என்ன சொன்னா இவரை பார்த்து, கீழ துகுலில் ஜன்னா, அவருக்கு சொல்லப்பட்டது உதுகுல் ஹபீபே, நீங்கள் நுழைந்து விடுங்கள், அல் ஜன்னா, சொர்க்கத்திலே நுழைந்து விடுங்கள். சொர்க்கத்துக்கு போன யாருக்குமே துனியாவுடைய சிந்தனையே இருக்காதுமா. கணவனை விட்டுட்டு வந்துட்டோமே,
யாரும் உறவுகளை
துனியாவை பத்தியே வராது. தாய் குழந்தையை பத்திட்டு அப்பதான் இறந்திருப்பா, குழந்தையை விட்டுட்டு வந்துட்டோமே நினைப்பாளா? நினைக்க மாட்டான். லா அன்சாப பைனகும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உயிர் பிரிந்து விட்டாலேயே துன்யாவிற்கும் அவர்களுக்கும் என்ன கிடையாது, சம்பந்தமே கிடையாது. அப்ப சொர்க்கவாதிகளுக்கு வந்து துனியாவுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. ஆனா ஷஹீதுகளுக்கு அந்த எண்ணம் வரும். இந்த ஷஹீதுகள் இருக்கிறாங்கல்லம்மா, அவங்களுக்கு அந்த எண்ணம் வரும். என்ன எதுக்காண்டி வருது? மனைவி விட்டுட்டு வந்துட்டோமே, பிள்ளைகளை விட்டுட்டு வந்துட்டோமே, போய் பார்த்துட்டு வருவோம், நம்ம காரை விட்டுட்டு வந்துட்டோமே, பங்களாவை விட்டுட்டு வந்துட்டோமே, அதை அனுபவிப்போம், அப்படியா? கிடையாது. அப்ப அல்லாஹ் கேட்பான், நீங்க ஏன் துனியாவுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னு. அப்ப அந்த ஷஹீதுகள் சொல்லுவாங்களா, நாங்க துனியாவுக்கு போய் யார் யார் போர்ல கலந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் நாங்கள் போர்ல கலந்து கொள்ளுங்கள் ஆர்வப்படுத்தணும், அவங்களும் ஷஹீதாகணும், எங்களுக்கு கிடைத்த அந்தஸ்து அவங்களுக்கு என்ன செய்யணும், கிடைக்கணும். அப்ப நாங்க அதுக்கு தூண்டுகோலாக துனியாவிற்கு செல்லணும், மறுபடியும் நாங்க போர் செய்யணும், மறுபடியும் நாங்க வெட்டுப்படணும், நாங்க இறக்கணும், திரும்ப நாங்க துனியாவுக்கு போகணும், சண்டை போடணும், மறுபடியும் எதிரிகளுடைய கையினால என்ன செய்யணும், அடி வாங்கணும், வெட்டப்படணும். இப்படின்னு சொன்னவன் அல்லாஹ் சொல்வானா, இந்த ஆசையத்தானே மக்களுக்கு சொல்லணும், நீங்க பேசாம சொர்க்கத்துல இருங்க, நான் அந்த ஆசையை மக்களுக்கு நான் என்ன செய்யறேன், ஆயத்தின் மூலமா சொல்லிடுறேன்டா. இந்த வலா தக்கூலு லிமை யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்துன் அப்படிங்கிற ஆயத்தை அல்லாஹ் என்ன செய்வாமா, இறக்கி வைப்பான். அப்ப கீழதுகுலில் ஜன்னா, சுவர்க்கத்தில் நுழைந்து விடும். உடனே கால அவர் சொல்வாரு, யாழைத்த கௌமி, யஅலமூன், என் சமுதாயமே, நீங்கள் இந்த நன்மையை அறிந்து கொள்ளக்கூடாதா? அவர் என்ன சொல்வாருமா, எனக்கு கிடைத்த இந்த மரியாதை, அல்லாஹ் என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து கபருடைய வாழ்க்கை இல்லாம என்னை நேரடியா சுவர்க்கத்திற்கு அனுப்பிவிட்டான். இவர்களை இந்த மக்கள் அறியக்கூடாதா? அறியக்கூடாதான்னு என்ன அர்த்தம்? இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இஸ்லாத்தை பரப்புரை செய்ய வேண்டும். மறுபடியும் இவங்களும் என்னை போல என்ன செய்யணும், ஷஹீதாகணும். ஷஹீதானாங்க அப்படின்னா அவங்களுக்கும் எனக்கு கிடைத்த அந்தஸ்து என்ன செய்யும், கிடைக்கும். அதான் யாலை தக்கௌமி, என் சமுதாயமே, யஅலமூன், அவர்கள் எனக்கு கிடைத்த இந்த பாக்கியங்களை அறிந்து கொள்வது கூடாதா? பிமா கஃபரலி ரப்பி, என் இறைவன் என்னை மன்னித்து விட்டான் என்பதையும். ஏம்மா, எதை அறியக்கூடாதா? அதுக்கு மஃபூல் தாமா இது. யஅலமூன், அவர்கள் அறியக்கூடாதா எதை? பிமா, ஒன்றை. எந்த ஒன்றை? கஃபரலி ரப்பி, என் இறைவன் என்னை மன்னித்து விட்டான். இன்னும் வஜஅலனி, என்னை அவன் ஆக்கிவிட்டான், மினல் முக்கரமீன், மரியாதைக்குரியோரில் சங்கையானவர்களில் ஒருவராக என்னை ஆக்கிவிட்டானே, இதை அவர்கள் அறியக்கூடாதா அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு, நினைக்கிறார்.
إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون.
வமா அன்சல்னா அலா கௌமிஹி மின் பாதிஹி மின் ஜுந்தி மினஸ் ஸமா வமா குன்னா முன்சிலீன் இன்கானத் இல்லா சைஹத்தன் வாஹிதத்தன் ஃபைதாஹும் ஹாமிதூன். இப்ப ஹபீபுன் நஜாரை கொன்னுட்டாங்க. சீர்திருத்தவாதியை கொலை செய்வது என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல அல்லாஹ்விடத்தில். ஏமா, ஒரு தவறு செய்யக்கூடியவரை கொன்றாலும் அவரை கொல்வதற்கு உரிமை மனிதர்களுக்கு கிடையாது. அரசாங்கம் கொல்லலாம்.
ஆமா.
மரண தண்டனை என்பது அரசாங்கம் தான் கொடுக்கணும். பொதுமக்கள் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அப்ப உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆமா.
ஒரு குற்றவாளியை வந்து தண்டனை கொடுப்பதாக இருந்தால் கவர்மெண்ட் அரசாங்கம் தான் என்ன செய்யணும், கொடுக்கணும். இப்போ ஆமா, அதெல்லாம் இப்ப இல்லையா. சீர்திருத்தவாதியை கொலை செஞ்சிருக்கிறாங்க, இது ஒரு சாதாரண காரியம் அல்ல. இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சானா, அந்த அந்தாக்கியா நகரத்தை அடியோடு அழித்து விட்டான். அடியோடு அழிப்பதற்கு பெரிய பெரிய வானத்திலிருந்து வழக்கு மலக்குமாரெல்லாம் அனுப்பி வைக்கல. அவன் செஞ்ச ஒரே காரியம் ஒரு பெரும் சப்தம், அவ்வளவுதான். அந்த சப்தத்துல அந்தாக்கியா நகரமே தலைகீழ ஆடிச்சு. எல்லா கட்டிடங்களும் இடிந்து விழுந்து எல்லோரும் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த கட்டிட இடுபாடுகளில் அடிபட்டு செத்து விட்டார்கள். பாருங்க, வமா அன்சல்னா அலா கௌமிகி, அந்த சமுதாயத்தின் மீது அல்லாஹ் இறக்கி வைக்கவில்லை. மின் பஅதிஹி, இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால், மின் ஜுந்தின் மினசமாயி, வானத்திலிருந்து எந்த படையையும் அல்லாஹ் அனுப்பவில்லை. ஜுந்துனா படைன்னு அர்த்தம், பட்டாளம், படை. வமா அன்சல்னா அலா கௌமிஹி, அவரது சமுதாயத்தின் மீது அவருக்கு பின்னால், அவர் கொலை செய்யப்பட்ட பின்னால், மின் ஜுந்தின் மினசமாயி, வானத்திலிருந்து எந்த படையையும் அல்லாஹ் என்ன செய்யல. ஏமா பத்ர் யுத்தத்துல மலக்குமார்கள் வந்து போர் செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்லம்மா சஹாபாக்கள், நாங்க வாளை தான் தூக்கி இருக்கிறோம், ஆனா எதிரி ரெண்டு துண்டா விழுந்துருதான், நாங்க வாளை அவன் மேல வீசவே இல்லை. அப்ப அல்லாவே குர்ஆன்ல சொல்றான், மலக்குமார்களை கொண்டு நாம் உதவி செய்தோம். ஆனா அந்தாக்கியாவை அழிப்பதற்கு அல்லாஹ் வானத்திலிருந்து என்ன செய்யல, எந்த மலக்குகளையும் அனுப்பல. வமா குன்னா முன்சிலீன், நாம் இறக்குவோராகவும் இல்லை, வானத்திலிருந்து இறக்குபவர்களாகவும் இல்லை. ஆனால் இன்கானத்து இல்லா செய்கத்தன் வாகிதா, ஒரே ஒரு பெரும் சப்தமாகவே இருந்தது. சைகத் அப்படின்னா சப்தம், ஒரே ஒரு சப்தத்தை தவிர அது ஆகவில்லை. இன்னும் வந்து நஃபீமா, இந்த இன்கானத்து இருக்கலாமா, இன்னும் வந்து நஃபி, அந்த வேதனை ஆகவில்லை. இல்லா சைகத்தன் வாகிதத்தன், ஒரே ஒரு பெரும் சப்தமாகவே தவிர ஆகவில்லை. அப்போ ஒரே ஒரு சப்தம், இந்த சப்தம் வந்த உடனே ஃபைதாஹும் ஹாமிதூன், அவர்கள் எல்லோரும் சாம்பலாக ஆகிவிட்டார்கள். ஹாமித், ஹாமிதூன், அவர்கள் சாம்பலாக ஆகிவிட்டார்கள். இப்ப அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை அழிப்பதற்கு அவன் நாடிவிட்டால் சப்தம் கூட அவர்களை என்ன செஞ்சிருமா, அழித்துவிடும். சில சமுதாயத்தை மழை வெள்ளத்தால் அல்லாஹ் அழித்தான், சில சமுதாயத்தை காற்றின் மூலமாக அல்லாஹ் அழை அழித்தான். ஏழு நாள் தொடர்ந்து வீசிச்சு காற்று. ரீகன் சருசரன் ஆத்தியானே அல்லாஹ் சொல்றான், சர் சர்ன்னு வீசிச்சான். சரு சரன், அதான் புயல் காற்று.